கர்த்தருடைய பரிசுத்த இந்த வருஷத்தில் உங்களை யாவரையும் காணும்படியாய் கர்த்தர் கிருபை செய்ததுக்காக கர்த்தரை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் நம்ம வந்திருக்கிறோம். இந்த வருஷத்தில் நம்ம ஒரு சில காரியங்களை தீர்மானம் எடுக்கணும்னு சொல்லி எந்தெந்த காரியங்களை குறித்து நம்ம தீர்மானம் செய்யணும். ஒரு சிலவங்க படிக்கிற எதிர்காலத்தை குறித்து தீர்மானம் செய்வாங்க. ஒரு சிலவங்க நான் குடிக்க மாட்டேன், இல்லை நான் இந்த காரியத்தை செய்ய மாட்டேன், நான் கடவுளுக்காக இப்படி செய்வேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, தீர்மானம் எடுப்பாங்க. இப்போ நம்ம வேதத்தின் அடிப்படையில் எந்தெந்த காரியங்களை குறித்து நம்ம தீர்மானம் செய்யணும் பார்க்கலாம். முதலாவது தானியேல் அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன்
தன் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
பல ஆமேன். தானியேல் இங்கே என்ன பண்ணுறாரு? தினமும் 3 வேளையும் ஜெபம் பண்ணும்படி இது தீர்மானம் பண்ணியிருக்கிறாரு. எப்படிப்பட்ட நேரத்தில் பண்ணியிருக்கிறாருன்னா, தானியேல் வந்து ஒரு நல்ல அதிகாரத்தில் இருக்கிறாரு. அவர் ஜெபம் பண்ணுறாரு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு விரோதமாக ஜனங்க அங்கே வேலை செய்கிற கொஞ்சம் சில ஒரு பொறாமை பிடிச்சவங்களாம் இருப்பாங்கல்ல ஒரு சில கூட்டத்தில், அவர் எப்படியாவது கீழே தள்ளிடணும்னு நினச்சாங்க. ஆனால் அந்த இடத்துல அவர்கிட்ட எந்த குற்றமும் இல்லை. ஏன்னா அவர் தேவனுடைய மனுஷனாக இருந்தனால அவர் என்ன பண்ணல, எந்த குற்றமும் செய்யலை. அதனால் அவருக்கு தப்பு கண்டுபிடிக்க முடியல. அதனால என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது இந்த இவரை எப்படியாவது நம்ம குற்றப்படுத்தி இந்த ஸ்தானத்துலேருந்து இந்த அதிகாரத்துலேருந்து இவனை தள்ளி விட்டுறணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ராஜாவை தவிர யாரை கும்பிட்டாலும் யாரை வணங்கினாலும் அவங்கள சிங்க கெபியில் தூக்கி போட்டுருவேன்னு சொல்கிறாங்க. அந்த நிலைமையில என்ன பண்ணுறாரு ராஜா, கையெழுத்து போட்டுட்டாங்க. இப்போ ஜோமான எங்கே போட்டுருவாங்க, சிங்க கெபியில் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் அது தெரிஞ்சிருந்தும் என்ன பண்ணுறாரு தானியேல், ஜோம் பண்ணுறாரு. எப்படி ஜோம் பண்ணுறாரு? நல்லா கதவை திறந்து வச்சு தான் செய்து வந்தபடியே 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். இந்த வருஷத்துலேயும் நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும். போன வருஷத்தில் நம்ம சரியாக ஜெபம் பண்ணாமல் இருந்திருப்போம், ஒரு சில காரியங்களை சோர்ந்து போயிருப்போம். ஆனால் இந்த வருஷத்தில் ஏசப்பா நான் தானியேல் போல என்ன வந்தாலும் என்னை சிங்க கெபியில் போட்டால் கூட ஏசப்பா நான் ஜெபம் பண்ணுவேன் ஆண்டவரே, தானியேல் போல 3 வேளையும் நான் ஜெபம் பண்ணுவேன் ஏசப்பான்னு நம்ம என்ன பண்ணோம், ஜெபத்தில் ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா இந்த 3 வேளையும் நான் இந்த வருஷத்தில் நான் என்ன பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன். அழிந்து போகிற ஆத்மாக்களை ஜெபம் பண்ணுவேன், என்னை சுற்றி இருக்கிற என் சொந்தக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன்னு சொல்லி என்ன பண்ணோம், தானியேலை போல் 3 வேளையும் ஜெபிக்க நம்ம என்ன பண்ணோம், ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணிக்கணும்.
அடுத்ததாக பார்க்குறோம் எஸ்ரா 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இங்கே எஸ்ராவை குறித்து பார்க்கிறோம். எஸ்ரா எந்த காரியத்தில் தன்னுடைய இருதயத்தில் தீர்மானம் எடுத்தார் பார்க்கணும்னா, ஆண்டுடைய வேதத்தை குறித்து ஆராய்வதில், ஆண்டுடைய வேதத்தை குறித்து தெரிந்து கொள்வதில் தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தார். நாமும் இந்த வருஷத்தில் ஆண்டவரே நான் ஒழுங்காக bible வாசிக்கணும், ஒழுங்காக ஆண்டவருடைய காரியத்தை தெரிந்து கொள்ளணும். படிக்க தெரியாதவங்களா இருந்தால் எவ்வளோ டிவி சேனலில் ஏசப்பா வார்த்தைலாம் நிறைய வருது, அதில் என்ன பண்ணணும், நேரம் கிடைக்கும் போது உட்காந்து கேட்கணும். அது எஸ்ராவை போல ஏசப்பா இருதயத்தை உடைய வார்த்தையால் நிரப்புங்க. நம்ம ஆண்டோடைய வார்த்தையை கேட்க கேட்க தான் நமக்குள்ள விடுதலை உண்டா. நம்ம சோர்ந்து போக நேரத்தில் ஏதோ ஒரு டிவியில் போட்டால் கூட, இல்லை நம்ம செல்லு மூலியமாக கூட ஆண்டோடைய வார்த்தை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்குது, ஒரு ஆறுதலாக இருக்குது. அப்போது நம்ம இருதயத்தை இந்த வருஷத்தில் எந்த காரியத்தை குறித்து நம்ம தீர்மானம் பண்ணோம்னா, ஆண்டவரே உம்முடைய வேதத்தை நான் தியானிப்பேன் சொல்ல, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன்தான் பாக்கியவான். இப்போ நம்ம வாழ்க்கை இந்த வருஷத்தில் ஆசீர்வதிக்கப்படணும், இந்த வருஷத்தில் நம்ம வாழ்க்கை உயர்த்தப்படணும், நம்ம செய்கிற எல்லா வேலைகளும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னா, ஏசப்பா இந்த வருஷத்தில் உம்முடைய வார்த்தையே நான் ஆராய்ச்சி செய்வேன், உம்முடைய வார்த்தையே அதிகமாக தியானிப்பேன்னு சொல்லி என்ன பண்ணணும், இந்த வருஷத்து முதல்ல நம்ம ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிக்கணும், அதை தீர்மானம் பண்ணணும். அடுத்தது தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இந்த தானியேல் குறித்து இங்கே பார்க்கிறோம். இங்கே தானியேல் வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைகளாக பிடிச்சின்னு வராங்க. அங்கே அடிமைகளாக பிடிச்சின்னு வரும்போது இந்த தானியேலு, சாத்ராக், மேஷாக் அந்த மாதிரி ஒரு சிலவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அடிமைகளை என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற அந்த தேசத்தில் வேலை செய்வதற்காக கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வர இடத்துல தானியேலும் இன்னும் கொஞ்சம் சில நண்பர்களும் என்ன பண்ணுறாங்க, தெரிந்து கொள்கிறாங்க. அந்த மாதிரி தெரிந்து கொள்ளும்போது அவர் வந்து ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்ததுனால ராஜாவின் போஜனத்தினால் தன்னை தீட்டுப்படுத்தாதபடி தன்னுடைய இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டார். அப்போ அந்த காலத்தில் அந்த ராஜாவோட வீட்டிலேருந்து வர சாப்பாடு எப்படி இருக்குன்னா, அந்த விக்கிரங்களுக்கு படைச்சதாக இருக்கும். அதை என்ன பண்ணக்கூடாது, ஆண்டுடைய பிள்ளைகள் சாப்பிடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். அதனால தானியேல் இஸ்ரவேல் தேசத்துலேருந்து வந்ததுனால ஆண்டுடைய கட்டளை கீழ்ப்படிந்து நான் ஒரு நாளாக என்ன பண்ண மாட்டேன், விக்கிரங்களை படைச்சது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வதுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், என் இருதயத்தை தீட்டுப்படுத்த மாட்டேன். அதே அவன் எப்படிப்பட்டவனா இருந்தா தன்னுடைய வாலிப பிரயாயத்தில் இருந்தான். அப்போது நம்மளும் இருக்கிறோம் இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் இல்லை நம்ம சாதாரண மனுஷங்களாக இருந்தாலும் நம்முடைய இருதயத்தை நம்ம தீட்டுப்படுத்தாதபடிக்கு என்னென்ன காரியங்கள் நம்முடைய இருதயத்தை தீட்டுப்படுகிறது, கோபம், பொறாமை, எரிச்சல், டிவி பார்க்குற காரியம், ஒரு சில காரியங்கள், இதெல்லாம் என்ன பண்ணுது? நம்முடைய இருதயத்தை தீட்டுப்படுத்துது. ஆண்டவருக்கு பிரியம் இந்த வருஷத்தில் ஒப்புக்கணும். ஏசப்பா இந்த வருஷத்தில் உமக்கு என்னென்ன காரியம் பிரியம் இல்லையோ அதெல்லாம் ஆண்டவரே நான் செய்ய மாட்டேன். என் இருதயத்தை நீங்கள் வசிக்கிற அந்த இருதயத்தை நான் யாருக்கும் என்ன பண்ண மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நம்முடைய இருதயத்தில் என்ன பண்ணோம், தீர்மானம் பண்ணோம். ஏன்னா ஆண்டவர் எங்கே வசிக்கிறார்? இருதயத்தில் வசிக்கிறார். ஒருவன் என் சத்தத்தை கட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் என்ன பண்ணுவேன், பிரவேசிப்பேன். எங்கே பிரவேசிக்கிறார்? நம்முடைய இருதயத்துக்குள்ளே பிரவேசிக்கிறார். இப்போ ஆண்டவர் இருக்கிற அந்த இருதயத்தில் நம்ம என்ன பண்ணக்கூடாது? இப்போ ஒரு வீட்டில் ஒரு எம்எல்ஏ எம்பி வராங்க, அவங்க வந்தால் நம்ம வீடு சுத்தமாக இருக்கும்னு நினைப்போமா, அசுத்தமாக இருக்கும்னு நினைப்பாங்களா? சுத்தமாக. சாதாரண மனுஷன் வரும்போதே நம்ம அப்படி நினைக்கிறோம். இப்போ ராஜாதி ராஜா நம்முடைய இருதயத்தில் இருக்கிறாரு. அப்போ அவர் இருக்கிற இடம் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாக இருக்கணும். அப்போ நம்ம பரிசுத்தமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்முடைய இருதயத்தை தீட்டுப்படுத்தக்கூடாது. என்னென்ன காரியங்கள் ஆண்டவர் தீட்டுப்படுத்துதோ, ஆண்டவரை துக்கப்படுத்துதோ, நம்மளுக்கே தெரியும் அந்த உணர்வு. ஒரு சில காரியங்கள் நம்ம செய்யணும், இது ஆண்டவர் பிரியம் இல்லாது நம்ம என்ன பண்ணோம், நம்முடைய இருதயம் சொல்லும். அப்போ அந்த காரியத்தை ஏசப்பா உம்மை குறித்து தீட்டுப்படுத்துகிற காரியங்கள், உம்மை துக்கப்படுத்துகிற காரியங்கள் இந்த வருஷத்தில் நான் என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணணும், நம்ம இருதயத்தில் தீர்மானம் பண்ணணும். அடுத்தது யோபு 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னியின் மேல் நினைப்பா இருப்பது எப்படி? இப்போ யோபு இங்கே ஒரு தீர்மானம் பண்ணிக்கிறாரு தன் கண்களோட. நம்ம முதலாவது பார்த்தோம், ஜெபிக்கிறதுல நம்ம தீர்மானம் எடுக்கணும். 3 வேளை ஏசப்பா நான் ஜெபம் பண்ணுவேன்னு சொல்லி என்ன பண்ண, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். அடுத்தது ஆணுடைய வேதத்தை நம்ம என்ன பண்ணணும், வாசிக்கணும், தியானிக்கணும், கேட்கணும்னு சொல்லி நம்ம தீர்மானம் பண்ணணும். அடுத்து தானியேல் என்ன பண்ணாரு, தன்னுடைய இருதயத்தை தீட்டுப்படுத்தாதபடி, நம்முடைய இருதயம் தீட்டுப்படாதபடிக்கு என்ன பண்ணாரு, தீர்மானம் பண்ணினாரு. அடுத்தது யோபு சொல்றாரு, என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணினா ஒரு கன்னிகையின் மேல் நினைவாப்போ கண்களோட யோபு தீர்மானம் பண்றாரு, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நான் பார்க்க மாட்டேன். இன்னைக்கு எவ்வளோ பேர் என்ன பண்ணுறோம், சினிமா காரியங்கள், தேவையில்லாத காரியங்களை பார்த்து என்ன பண்ணுறோம், நேரத்தை வேஸ்ட்டாக செலவிடுறோம். அந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் போய் ஏசப்பா பாத்துல உட்காந்து, ஆண்டவரே என் குடும்பத்தை ரட்சிங்க, என்னை ஆசீர்வதிங்க, சுற்றி இருக்கிற ஜனங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நம்ம ஜோமனா ஏசப்பா பிடிக்குமா பிடிக்காதா? ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், தேவையில்லாத நேரத்தில் செல்லு, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் டிவியை காட்டில் எல்லாம் எதை பார்க்குறாங்க, செல்லை தான் அதிகமாக பார்க்குறாங்க. செல்லு என்ன பண்ணுறது? நம்மளை பாவத்தில் விழ வைக்குது. ஆண்டவருக்கு ஆண்டவர் பிடிச்ச காரியம் எதுன்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம அதை பார்க்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுவோம், அப்படியே தள்ளினே போகும்போது என்ன பண்ணுறோம், அது தெரியாமல் நம்மளுக்கு தெரியாமல் என்ன பண்ணுறோம், பார்த்துடுறோம். இப்போ நம்ம கண்களோடு நம்ம என்ன பண்ணோம், தீர்மானம் பண்ணோம். ஏசப்பா உமக்கு பிரியம் இல்லாத எந்த காரியத்தையும் நான் என்ன பண்ண மாட்டேன், பார்க்க மாட்டேன். ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே என்ன பண்ணுறாங்க, அவளோட விபச்சாரம் செய்வதா. அப்போ எல்லாரையும் நம்ம என்ன பண்ணோம், சகோதர சகோதரிகளாக பார்க்கணும். இந்த உலகத்தில் இன்னைக்கு செல்லு மூலியமா இச்சையின் ஆவி என்ன பண்ணுறது, அதிகமாக கிரியை செய்த பார்க்குறோம். என்ன பண்ணுற, கள்ள தொடர்புனால எவ்வளோ பிள்ளைகள் அனாதைக்காக்கப்படுறாங்க, எவ்வளோ குடும்பங்கள் பாழாக்கப்படுகிறது. இதெல்லாம் காரணம் என்ன பண்ண, அந்த கண்களின் இச்சை. ஒரு பார்த்தோன்னே என்ன பண்ணுறது, ஒரு உணர்வு, ஒரு ஆசை. இதெல்லாம் யார் கொடுக்குறா? பிசாசு கொடுக்குறான். இப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணணும், ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா என் கண்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறா. ஒரு நாளும் இந்த கண்கள் மூலிமா உமக்கு பிரியம் இல்லாத எதையும் நான் என்ன பண்ணக்கூடாது, பார்க்கக்கூடாது என்று என்ன பண்ணணும், ஆண்டவர் கூட தீர்மானம் பண்ணணும். அடுத்தது அப்போஸ்தலர் 19 அதிக 21ஆம் வசனம். இவைகள் முடிந்த பின்பு பவுல் மக்கெதோனியா அகாயா என்னும் நாடை சுற்றி நடந்து எருசலேமுக்கு போகும்படி ஆவியில் நிர்ணயம் பண்ணிக்கொண்டு. ஆவியில்னா அவர் ஒரு தீர்மானம் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்கிற இடங்கள்லாம் போய் நான் சுவிசேஷம் அறிவிக்கணும். இந்த வருஷத்தில் நம்ம ஒரு தீர்மானம் பண்ணோம், ஏசப்பா இந்த வருஷம் முடியறதுக்குள்ள ஒரு 10 பேரையாச்சும் நான் என்ன பண்ணோம், ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தின ஏசப்பா சொல்லி என்ன பண்ணணும், தீர்மானம் பண்ணணும். சும்மா என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. இந்த வருஷத்தை கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுகிறாரு, கொடுத்துருக்கிறாரு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு போய் சொல்ல முடியலனாலும் என்ன பண்ணணும், அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். இந்த வருஷத்தில் நான் 10 ஆத்துமாக்களை ஆண்டவரே நான் எப்படியாவது உங்களுடைய அன்புக்குள்ளே நடத்துவேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உம்மை பற்றி சொல்லுவேன், என் சொந்தக்காரங்களுக்கு உம்மை பற்றி சொல்லுவேன், ஏன்னா ரோட்டில் போகிறவங்களுக்கு சொல்லுவேன், இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் என்ன பண்ணுவேன், உம்முடைய ஊழியத்தை செய்வேன் ஆண்டவரே சொல்லி என்ன பண்ணணும், சுவிசேஷம் அறிவிப்பதற்கு என்ன பண்ணணும், தீர்மானம் பண்ணணும். இந்த நாட்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது, சும்மா இருக்கக்கூடாது. எஸ்தர் ராஜாவை குறித்து என்ன சொல்கிறாங்க, இந்த நாளில் சும்மா இருந்தால் யூதருக்கு ரட்சிப்பு வேற மூலியமா வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல சொல்லுவார். இப்போ நம்ம இந்த காலத்தில் நம்ம சும்மா இருந்தால் நம்ம மூலியமா இல்லைனாலும் ஆண்டவர் என்ன பண்ணுவார், வேற யார் மூலியமா என்ன பண்ணுவார், இந்த ஜனங்களை ரட்சிப்பார். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவரே என்னை அனுப்புங்க ஆண்டவரே, இந்த உலகத்துக்கு உங்களுடைய சுவிசேஷ சொல்வதற்கு உங்களுடைய அன்பை எடுத்து சொல்வதற்கு என்னை அனுப்புங்கன்னு சொல்லி இந்த வருஷத்தில் என்ன பண்ணோம், சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நம்ம தீர்மானம் பண்ணுவோம். அட்லீஸ்ட் ஒரு 10 ஒரு ஆத்துமாக்களே இந்த வருஷத்துக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், ஞானஸ்நானத்துக்குள்ளே என்ன பண்ணணும், வழி அந்த பாஸ்டர் கூட என்ன சொன்னார், இந்த வருஷத்துக்குள்ளே வார வாரம் என்ன பண்ணணும், நம்ம ஞானஸ்நானம் கொண்டு. அப்போ நம்மளுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும், ஒரு டார்கெட் இருக்கணும். தீர்மானம் என்னது, ஒரு டார்கெட். இந்த வருஷத்தில் எப்படியாவது ஏசப்பா ஒரு 10 ஆத்துமாக்களாவது உங்ககிட்ட என்ன பண்ணணும், கொண்டு வரணும். நம்ம என்னதான் பணம் காசு சேர்த்து வச்சாலும் அது நம்ம கூட வரப்போகிறது கிடையாது. ஆனால் ஆத்துமாக்களை நம்ம ஆதாயம் பண்ணும்பொழுது கர்த்தர் என்ன பண்ணுறாரு, அதை பார்த்து அதுதான் நம்மளுக்கு பொக்கிஷமாக அங்கே மாறுது. அடுத்தபடியாக சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
நீர் என் இருதயத்தை பரிசோதித்து இராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன்.
ஆமென். இப்போ அடுத்ததை நம்ம பார்க்கிறோம், வாயின் வார்த்தையை குறித்து நம்ம தீர்மானம் பண்ணணும். இன்னைக்கு நம்ம எப்படி பேசுகிறோம் எப்படின்றத பார்த்து நம்ம பார்க்க போகிறோம். பிரசங்கி 5:6 சொல்கிறது, நீதிமொழிகள் 12 சொல்றது, நம்முடைய வாயின் வார்த்தைகள் ஆண்டவர் என்ன பண்ணணும், காவல் வைக்கணும். நம்ம இந்த வருஷத்தில் யாரையும் துக்கப்படுத்துகிற மாதிரி, வேதனைப்படுத்துகிற மாதிரி, இல்லை தகாத வார்த்தைகளை பேசுகிற மாதிரி என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. நம்ம எப்போவுமே ஆசீர்வாதமான வார்த்தைகளை வருஷம் வருஷம் மாதம் மாதம் கேட்டுன்னு தான் இருக்கிறோம். ஆனாலும் இந்த வருஷத்தை துவக்கத்தில் நம்ம ஒரு முடிவு எடுக்கும் பொழுது கர்த்தர் நம்ம என்ன பண்ணுறாரு, ஆசீர்வதிக்கிற தேவனாக்குறார். இந்த வருஷத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கணும், நம்ம வாயை ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா என் வாயை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறேன், நான் இந்த வாயினால் சுவிசேஷம் அறிவிக்கணுமே தவிர மற்றவங்கள துக்கப்படுத்துகிற மாதிரியோ மற்றவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ இல்லை சண்டை போடுற மாதிரி என்ன பண்ணக்கூடாது, பேசவே கூடாது. நம்ம வாயின் வார்த்தைகளை குறித்து என்ன பண்ணணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா மரணமும் ஜீவனும் நம்முடைய நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம கடைசி காலம் நம்ம ஆண்டுடைய வருகையில் கணக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு காரியம் இன்றைக்கி நம்ம பேசிட்டு சாதாரணமாக விட்டுறோம், அது எல்லாம் அங்கே ஆண்டவரை ரிஜிஸ்டர் அந்த புஸ்தகத்தில் இருக்குது. நம்ம எழுதின பேசுகிற பேச்சு, நம்ம பார்க்குற பார்வை, நம்ம செய்கிற செயல், நம்ம யோசிக்கிற ஒவ்வொரு யோசனைக்கும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த நியாயஸ்தானத்தில் போய் நம்ம என்ன பண்ணணும், கணக்கு கொடுக்கணும். அப்போது நம்ம வாயின் வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்குது, மற்றவங்களை ஆசீர்வதிக்கிறமான வார்த்தை. பிள்ளைகள் தப்பு செய்தால் கூட என்ன பண்ணணும், நீ நல்லா இருப்ப, நீ கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லணும். ஒரு சில நேரத்தில் கோவம் வந்து திட்டிட்டா கூட நம்ம ஒரு சில நேரத்தில் சாபமான வார்த்தைகளை என்ன பண்ணக்கூடாது, பேசவே கூடாது. கஷ்டம் இருக்கும், துன்பம் இருக்கும், கோவம் கூட வரும். என்ன பண்ணக்கூடாது, சபிக்கிற வார்த்தைகளை பேசக்கூடாது. மற்றவங்கள துக்கப்படுத்துகிற வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேசவே கூடாது. நம்ம வாயின் வார்த்தைகளை குறித்து என்ன பண்ணணும், தீர்மானம் பண்ணணும். இது எல்லாம் நம்முடைய சுய பலத்தினால செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. அதான் இந்த வருஷத்துல வாக்கு கொடுத்தாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமா. நம்ம பலவீனமான மனுஷனுங்க தான், நம்மளால இதெல்லாம் செய்யணுமான்னு யோசிச்சா கூட என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்து ஏசப்பா நான் தானியேல் போல 3 வேளையும் நான் ஜெபிக்கணும், உம்முடைய வேதத்தை என்ன பண்ணணும், தியானிக்கணும். ஆண்டவரே என் இருதயத்தை தீட்டுப்படுத்துகிற மாதிரி, உம்மை துக்கப்படுத்துகிற மாதிரி எந்த பாவமான காரியத்துக்கும் நான் என் இருதயம் போகக்கூடாது ஏசப்பா. என் கண்கள் ஆண்டவரே பரிசுத்தமாக காத்துக்கொள்ளுங்க. என் ஆண்டோட உம்முடைய சுவிசேஷத்தை மற்றவங்களை என்ன பண்ணணும், நான் அறிவிக்கணும் ஏசப்பான்னு சொல்லி என் வாயின் வார்த்தைகளுக்கு காவல் வைங்க ஆண்டவரே, என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளுங்க சொல்லி என்ன பண்ணணும், தீர்மானம் பண்ணணும். இப்படி நம்ம தீர்மானம் பண்ணும்பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே அவருடைய கிருபையை நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுவார், விளங்க பண்ணுவார். இப்படி நம்ம ஜெபம் பண்ணும் போது தான் நம்முடைய பலவீனங்கள், பலவீனம்னா என்னது, ஜெபிக்காமல் இருக்கிறது ஒரு பலவீனம், வேத்தை கேட்காம இருக்கிறது ஒரு பலவீனம், பாவம் செய்வது ஒரு நமக்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம், என்ன பண்ணுறோம், செஞ்சிடறோம். அதுக்கெலாம் நம்ம எப்படி முடியும்னா ஆண்டோடைய கிருபை. ஆண்டோடைய கிருபை கேட்கும்போது நம்முடைய இந்த இப்படிப்பட்ட ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, கிருபை தருகிறார். நம்முடைய பலவீனங்களில் நம்ம மாம்சமான சரீரம்தான் என்ன பண்ணுறார் ஆண்டவர், பலன் தருகிற தேவனாக இருக்கிறார். ஆமென்.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவரே. ஒரு நிமிடம் எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டவர் சமூகத்தில் இந்த புதிய வருடத்தில் முதல் உபவாச கேட்ட வசந்த பிரகாரம் நம்ம ஆண்டவருக்கு நாம் இருதயத்தை நம்ம ஒப்பு கொடுப்போம். ஒரு தீர்மானம் எடுப்போம். தானியேல் தீர்மானித்தார், நான் தினம் மூன்று வேளை ஜெபம் பண்ணுவேன் ஆண்டவரே. தானியேல் தீர்மானித்தார், நான் தீட்டான ஒன்றும் ராஜா கிட்டிருந்து வந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன் என்று தீர்மானித்தார். எஸ்ரா வேத வசனங்களை தியானிக்கும் அதன்படி நடக்கவும் தன் இருதயத்தை பக்குவப்படுத்தினான். அல்லேலூயா. சங்கீத நீதிமொழி பிரசங்கில் போடப்பட்டிருக்கிறது, தன்னுடைய வாயின் வார்த்தைகளை கர்த்தரை துதிக்கிற வாயின் வார்த்தையாகவும் மற்றவர்களை சபிக்காத வார்த்தையாகவும் இருக்கும்படியாக நான் தீர்மானிக்கிற ஆண்டவரே. ஒரு நிமிடம் எல்லாரும் எழுந்து என்று ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். நீ நல்லவர், நீ நல்லவர், நீ பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்த தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். ஒரு நிமிடம் எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டவரே நான் தீர்மானம் எடுக்கிற ஆண்டவர், இந்த புதிய வருடத்தில், இந்த புதிய முதல் வாரத்தில் நாங்கள் தீர்மானிக்கிறோம், எங்கள் இருதயத்தை நாங்கள் பக்குவப்படுத்த, தேவனுக்கு நேராக தேவனுக்கு பிரியமான இருதயமாக இருக்கும்படியாக வேத வசனங்களை ஆராயவும், நீதி நியாயங்கள்படி நடக்குவோம்.
ஆமென். தீர்மானிக்கிறோம், பக்குவப்படுத்த. ஆமென். ஆமென்.
எங்கள் இருதயத்தை நாங்கள் பக்குவப்படுத்துகிறோம், எங்கள் இருதயத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென். ஒப்பு கொடுக்கிறோம்.
தானியேலை போல ஜெபிக்கும்படியாக, தினம் மூன்று வேளை ஜெபிக்கும்படியாக, நேரம் கிடைக்கும் போது நேரத்தோடு ஜெபிக்கும்படியாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென். ஒப்பு
ஹல்லேலூயா, ஏசாமி, மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. புதிய வருடத்தில் முதல் உபவாச ஜெபத்தில் எங்களை பங்கு பெற வச்சிருக்கீங்களே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களோடு கூட பேசியிருக்கீங்க தகப்பனே. நாங்கள் தீர்மானிக்கிறோம் ஐயா, நாங்கள் தீர்மானிக்கிறோம் உம்மை தேட, உம்மை ஆராதிக்க, உமக்கு பிரியமாக வாழ, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற. குறைந்தது நாங்கள் ஒரு நபராவது ஒரு 10 பேராவது கிறிஸ்துக்குள்ளாக வழி நடத்த, ஞானஸ்தானம் கொடுக்க ஐயா சோத்திரம், கிறிஸ்துக்கு நேராக அழிந்து போகிற ஆத்துமாக்களை மீட்டெடுக்க எங்கள் இருதயத்தையும் எங்கள் ஆவி ஆத்ம சரீரத்தையும் எங்களுடைய வாயின் வார்த்தைகளை நாங்கள் பக்குவப்படுத்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் பயன்படுத்துங்க ஐயா. எஸ்ரா போல நாங்கள் எங்கள் இருதயத்தை நாங்கள் பக்குவப்படுத்துகிறோம். வேத வசனங்களை ஆராயவோம், வேத வசனங்களின்படி நாங்கள் நடக்கவும். எங்கள் இருதயத்தை நாங்கள் பக்குவப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஏனோ தானோன் என்ற வாழ்க்கையை வாழாமல் உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய வார்த்தையின்படி வாழ்க்கையை வாழ எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சபை மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்கள் வாலிப பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம், முதியோர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இன்னும் அநேக ஜனங்களை, இந்த கூடுகளில் வராத அநேக ஜனங்களை அப்பா ரட்சிப்புகள் நடத்துகிற ஒரு பாத்திரமாக சாட்சியாக வாழ்கிற எங்கள் இருதயத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துவீராக. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் விசேஷமாக ஆசீர்வதிக்கிறோம். விசேஷமாக நீங்கள் பாதுகாக்க முடியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த வருடத்தில் கொடுத்த வாக்குத்தத்தம், என் கிருபை போதும், உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பூர்ணமாய் விளங்கும் என்ற வார்த்தை பிரகாரம் உன்னுடைய பலம் எங்கள் மேல்த்தில பூர்ணமாய் விளங்கும்படியாக ஜெபிக்கிறேன். குறைந்தது 1000 பேருக்காவது நாங்கள் ஞானஸ்நானம் கொடுக்க அப்பா நாங்கள் கிருபை தாங்க ஐயா. குறைந்தது அதை விட அதிகமானது பேரை ரட்சிப்புக்கு நடத்துகிற பாத்திரமாக எங்களையும் சபை மக்களை எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா தாவீது வர வர விரித்திறந்தது போல கிருபையின் வார்த்தையின் ஊழியம் வர வர புதிய ஆத்துமாக்கள், புதிய குடும்பங்கள், புது வாலிப பிள்ளைகளோடு நீங்கள் அப்பா சபையில சேர்க்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. கிருபையினால் மூடிக்கொள்வீராக. வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் மனதார மனப்பூர்வமாக ஆசீர்வதிக்கிறேன். கிருபையினால் மூடிக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, உம்மே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழுமே பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சபை மறவார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.